ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம்தான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.
அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். அவர் கலிலேயா கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரனான அந்திரேயாவையும் கண்டார். மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு ஒருவரின் பிறப்பு இப்புவியின் புது வரவு மற்றும் இப்புவியின் பணி செய்வதற்கான ஓர் அழைப்பு. இந்த அழைப்பை உணர்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய பணியின் தாக்கம் இறுக்கமான நெஞ்சம் கொண்டவர்களையும் கனிவுள்ளவராக மாற்றும் சக்தி கொண்டது. மேலும் வாழ்விற்கு தேவையானவற்றை நாடாமல் தேவையற்றவர்களை விரும்பிச் சென்று திசையற்று நிற்பவர்களுக்கு புதிய வாழ்வை கொடுக்க வல்லது. இவ்வாறு புதிய வாழ்வையும் புதிய வழியையும் காட்டுவதற்கு மூதாதையரிடம் இறைவாக்கினர் வழியாக பேசிய கடவுள் இப்பொழுது தன் மகன் வழியாக நம்முடன் பேச விரும்புகிறார். இவரை எல்லாவற்றிற்கும் உரிமையாளராக்குகிறார். இது கடவுளிடமிருந்து இயேசு பெறுகின்ற அழைப்பு. இந்த அழைப்பு தன்னை முன்னிறுத்துவது அல்ல, பிறரை முன்னிறுத்துவது. தன்னை வளர்த்து கொள்வது அல்ல, பிறரை வளர்த்தெடுப்பது. இவற்றை ஆழமாக தனக்குள்ளே அறிந்து கொண்ட இயேசு கூட்டுத்தோழமையோடு பணிபுரிய தன்னுடைய முதல் சீடர்களை அழைக்கிறார். இவர்களுடைய முதன்மை பணி இறையாட்சியின் முன்னோடியாக மக்களை மனம் மாற்றி புதிய வாழ்வை மேற்கொள்ள ஆயத்தப்படுத்துவதாகும். மேலும் மக்கள் தங்கள் நற்செயல் மூலம் இறையாட்சியை தங்கள் நடுவிலே நிலைநிறுத்துவது. இந்த ஒரு மெய்மைதான் சீடர்களுடைய அழைப்பிலும் மட்டுமல்ல, எல்லோருடைய அழைப்பிலும் புதைந்து காணப்படுகிறது. என்னுடைய பிறப்பு இந்த சமுதாயத்திற்கு புதிய வரவு என்றால், என்னுடைய வரவால் என் சமூகம், என் மக்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்ற தெளிவான பார்வை எம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இந்த பார்வை இயேசுவிடம் இருந்தது. இது நம்மிடம் இருந்தால் நம் அழைப்பு அர்த்தம் பெறும். சிந்தித்தவர்களாக ஆண்டவருக்குள்ளே வாழ, அவருக்காக பணி செய்ய என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நிறை உண்டு என்னில் கூரை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழ் உண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு, மாற்ற இயல்வதை மாற்றவும் அதற்கு மேலதை ஏற்கவும், உனது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவார். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.